பல ஆண்டுகளுக்கு முன்பு பட்டர்களைப் போல, அர்ச்சகர்களைப் போல தேவரடியார்கள் என்ற தேவகுலப் பெண்கள் கோவிலில் குடிகொண்டிருக்கும் இறைவனுக்கு பணிவிடை கைங்கரியம் செய்து வந்திருக்கிறார்கள். அதுபோல அதன் பின்பு வந்த பிற்காலத்தில், அதாவது சோழர்கள் காலத்தில் வாழ்ந்த தேவகுல பெண்கள் என்ற தேவரடியார் பெண்கள் கோவிலின் கருவறை வரை சென்று வந்திருக்கிறார்களாம். இதற்கான ஆதாரங்கள் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலும் திருவாரூர் தியாகராசர் ஆலயத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. புத்தர் சமணத்துறவிகளின் பள்ளிகளிலும் பெண்கள் கோவில்களில் இறைப்பணி புரிந்துள்ளனர். புத்தரே கூட தனது இறுதி காலத்தில் அமிரபாலி என்ற கோவிலை பாதுகாத்து வந்த பெண்ணிடம் மாந்தோப்பு ஒன்றை தானமாக பெற்று சங்கம் நிறுவ பயன்படுத்தியதாக யுவான் சுவாங் குறிப்புகளில் உள்ளது. ஆக அக்காலங்களில் தேவரடியார்கள் என்ற தேவதாசிகள் எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்படிக்கு இசைவேளாளர் சமூக நலச்சங்கம்.